வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மலர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் மேம். எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அப்புறம் திரும்ப வீட்டில் உள்ளவங்களுக்கும் வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது. L1 L5லாம் அவருக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால் அடிக்கடி ஒரு கம்ப்யூட்ரு வேலையாகவே கொஞ்சம் இருக்கிறார். காரு டிரைவிங் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் போய் வரணும். அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் முடியல, எனக்கும் கொஞ்சம் முடியலையா, மாமியாருக்கு சுகர் இருக்குது. அதனால் இதை கற்றுக்கலாம், முன்னாடி நமக்கு நாமே நம்மளை சரி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் திரும்ப எல்லாருக்கும். எங்கள் ஊரில் இந்த மாதிரி யாருமே செய்யலை. அதெல்லாம் ரொம்ப ஒரு சுளுக்கெடுக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது ஊரில். எதுவுமே சும்மா டாக்டர்ஸ் தான் எல்லாமும் இருக்காங்களேன்னா சின்ன கை வைத்தியம் மாதிரி செய்யறதுக்கு யாருமே கிடையாது. அதனால் இதை ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் மேம் நான் வந்தேன். அது இப்போ ஓரளவுக்கு எனக்கு புரியுது. காலையிலேருந்து கிளாஸ் எடுக்கிறீங்க, எனக்கு புரியுது. இதில் நிறைய இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தான் எல்லாம் தெரியும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு பழகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக செய்யலான்ட்டு ஆசைப்பட்றேன். நன்றி மேம்.
சரி, ரொம்ப நன்றி. மலர் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிளம்பி படிக்கிறேன்னு சொல்லிட்டு நேரடியாகவே வந்து பார்க்குறேன்னு வந்துட்டாங்க. ஆன்லைன் கிளாஸ் இருந்தால் கூட நான் நேரடியாகவே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்டன் பண்ணிவிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மற்றவங்க காலையெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. இது வந்து படிக்க படிக்க ரொம்ப எளிமையாக இருக்கும். மலர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது பண்ண பண்ண அருமையாக நம்ம வீட்லேயே வந்து வர எல்லா நோய்களையும் எல்லா வலிகளையும் நம்ம எளிமையாக வந்து சரிப்படுத்திக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறக்கே டைம் இருக்காது. ரொம்ப பிஸியான ஒரு ஷெட்யூலில் போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு நாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கான்செப்டே பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ வந்து நமக்கு வர்ற வலிகளையும் நோய்களையும் நம்மளே சரிப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியாக வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு வந்து இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். பாத அழுத்த சிகிச்சை, அதே மாதிரி அக்குபஞ்சர் இருக்குது, ரெய்கி, அப்புறம் யோகா, டான் தெரப்பின்னு சொல்லிட்டு இருக்குது, கப்பிங் தெரப்பின்ட்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு நாமே செல்ஃபாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அழகாக சரிப்படுத்திக்க முடியும். இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களுக்கும் இதில் வந்து ரொம்ப அருமையான தீர்வு கிடைக்கும். இதுக்கு இந்த வகுப்புகள் படிக்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் இப்போ நடந்துட்டு இருக்குது.
நீங்கள் வந்து நீங்கள் விரும்புகிற நேரத்தில் இந்த கிளாஸஸ் வந்து சொல்லித் தருவோம். வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது, வீக் டேஸில் இருக்குது, இந்த மாதிரி ஃபுல் டே கிளாஸஸ் இருக்குது, 2 hours classes, இந்த மாதிரி நிறைய பேட்சஸ் வந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். உங்களுக்கு படிக்கிறோன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த பேட்சில் வர்றீங்களோ அதில் வந்து படிச்சுக்கலாம். இதில் வந்து அக்குபஞ்சர், யோகா, footreflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, அப்புறம் இந்த மாதிரி கப்பிங் தெரப்பி, டான் தெரப்பி எல்லாமே வந்து நம்ம சொல்லி தந்துட்டுருக்குறோம். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம செல்ஃபாகவும் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வயிற்று வலியெல்லாம் இருந்ததுன்னா footreflexology பகுதியில் எந்த பகுதியை மசாஜ் பண்ணால் அந்த வயிற்று வலி சரியாகும்னு சொல்லித்தரோம். இதை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்ற வயிறு பிரச்சனைகள் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த அருமையான அற்புதமான அந்த reflexology பகுதியை பார்ப்போம்.
உணவு குழாய் இடது காலில் பார்த்தீங்கன்னா 1வது 2வது விரலுக்கு இடையிலிருந்து இந்த மாதிரி கீழே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து அப்படியே கீழே இறங்கி வரும். இரைப்பை, அதுக்கு அடுத்தது கணையம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன் சிறுகுடல். அதாவது உருட்டை குச்சியை வச்சு மேலேருந்து அல்லது ஆள்காட்டி விரலை மடக்கியும் பண்ணலாம். உருட்டை குச்சியை வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேலேருந்து கீழே 20 டைம்ஸ் வந்து கார்டியாக் சந்திப்பு வரைக்கும் மசாஜ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இரைப்பை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். மூணையும் சேர்த்தையும் மேலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆள்காட்டி விரல் அல்லது கட்டை விரல் நடுமொழினால் இந்த மாதிரி மேலேருந்து பண்ணலாம். நடுமொழினால் சேர்த்து 20 முறை பண்ணிங்கன்னா உணவு குழாயிலேருந்து விக்கல், ஏப்பம், விழுங்குறதுக்கு சிரமமாக இருக்கிறது இதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.